One of the presidents of a big country stood up and said, well, sir, uh, if we don't pay and we're attacked by Russia, will you protect us? I said, no, I would not protect you. In fact, I would encourage them to do whatever the hell they want. You gotta pay. You gotta pay your bills.
Trump இந்த கிளிப்ல என்ன சொல்றாருன்னா, யூரோப்ல இருக்க எல்லா nato கண்ட்ரிஸும் அவங்களோட ஷேரை டிஃபென்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும். அப்படி இன்வெஸ்ட் பண்ணலைன்னா ரஷ்யா அட்டாக் பண்ணும்போது யூஎஸ் எந்த ஹெல்ப்பும் பண்ணாது. அதே மாதிரி ரஷ்யா அட்டாக் பண்றத யூஎஸ் என்கரேஜ் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா யூரோப்ல இருக்க நிறைய கண்ட்ரிஸ் இதுக்கு விமர்சனம் சொல்றாங்க. சிலர் வந்து ஏன் இப்படி இவங்க சொன்னாங்கன்னு சொல்றாங்க. சிலர் இதுதான் கரெக்டான டைம், இனியும் யூஎஸ் நம்பி நம்ம இருக்கக்கூடாது, யூரோப்ல இருக்க நம்மளோட டிஃபென்ஸை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
So I think uh, it still is, is the plea for, for everybody to do more.
இந்த டாபிக்கை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நேட்டோனா என்ன, nato எதுக்காக ஃபார்ம் பண்ணாங்க, இன்னைக்கு நேட்டோவால என்ன யூஸ், இப்படி யூஎஸ் போனா அந்த நேட்டோல என்ன பிரச்சனை வரும், இதனால இந்தியாவுக்கு என்ன லாபமா நஷ்டமா, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் Kalai Selvan. நேட்டோனா என்னன்னா நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கிரியேட் பண்றாங்க. இதை கிரியேட் பண்ணதுக்கான மெயினான ரீசன் என்னன்னா, வேர்ல்டு வார் டூ முடிஞ்சதுக்கு அப்புறம் யூரோப் கண்ட்ரிஸ்குள்ள மறுபடியும் கம்யூனிஸ்ட் ஐடியாஸ் ரஷ்யால இருந்து வரக்கூடாது, அதே மாதிரி ரஷ்யா இந்த யூரோப்ல இருக்க சின்ன சின்ன கண்ட்ரிஸ்லாம் அட்டாக் பண்ணக்கூடாதுன்றதுக்காக கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு ஆர்கனைசேஷன் தான் nato. இந்த nato கிரியேட் பண்ணும்போது இதுல மொத்தம் பன்னெண்டு கண்ட்ரிஸ் சைன் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு மொத்தம் முப்பத்தோரு கண்ட்ரிஸ் இருக்காங்க லாஸ்ட் இயர் ஃபின்லாந்து சேர்ந்ததோட. எப்படி இந்த nato இந்த சின்ன கண்ட்ரிக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு முப்பத்தோரு கண்ட்ரி இருக்காங்களா இந்த நேட்டோக்குள்ள. இப்போ ஜெர்மனியே ஒரு ரஷ்யா அட்டாக் பண்றாங்கன்னா அது வெறும் ஜெர்மனி அட்டாக் பண்ணதா இல்ல, நேட்டோல இருக்க எல்லா கண்ட்ரியும் அட்டாக் பண்ணதா தான் கணக்கு. இப்போ அதனால ரஷ்யாவுக்கு அகைன்ஸ்டா ஜெர்மனி டிஃபெண்ட் பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முப்பத்தோரு கண்ட்ரியும் அவங்க அவங்களால முடிஞ்ச சப்போர்ட்டை, மிலிட்ரி சப்போர்ட்டோ எய்டோ எல்லாமே கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இதனால பாத்தீங்கன்னா எந்த ஒரு சூப்பர் பவருமே nato கண்ட்ரிஸ் கூட சண்டை வச்சுக்க யோசிப்பாங்க. இந்த nato கண்ட்ரிஸ்குள்ள ஒரு கமிட்மெண்ட் இருக்கு. என்னன்னா, எல்லா நாடுமே அவங்களோட கண்ட்ரியோட ஜிடிபில இருந்து ரெண்டு பர்சன்ட் டிஃபென்ஸுக்காக, அதாவது டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் டெவலப் பண்றதுக்கோ இல்ல புதுசா வெப்பன் வாங்குறதுக்கோ இந்த மாதிரி செலவு பண்ணணும்னு இருக்கு. ஆனா யூரோப்ல இருக்க எந்த nato கண்ட்ரியுமே இதை ஃபாலோ பண்ணலன்றது தான் ட்ரம்போட கம்ப்ளைண்ட். இப்ப எக்ஸாம்பிளுக்கு யூரோப்ல இருக்க nato கண்ட்ரிஸ் எல்லாருமே டிஃபென்ஸுக்காக எவ்வளவு செலவு பண்றாங்கன்னா இருநூத்தி அறுபது பில்லியன். அதே சமயத்துல அமெரிக்கா எவ்வளவு செலவு பண்றாங்கன்னா எட்நூத்தி எழுபத்தி ஏழு பில்லியன். இதனாலதான் நேட்டோல வந்து அமெரிக்காவோட கை வந்து கொஞ்சம் பெருசு. அது மட்டும் இல்லாம ஃபார்ம் பண்ணதுல இருந்து இதுக்கு ஹெட் மாதிரி செயல்படுறது, ஹெட்டுன்னு யாரும் குறிப்பிடல, இருந்தாலுமே ஹெட் மாதிரி செயல்படுறது யாருன்னா அமெரிக்கா தான். ஏன்னா அதிகமா அதுல இன்வெஸ்ட் பண்றவங்க அவங்க தானே.
இன்னைக்கு நேட்டோவோட பர்பஸ் என்னன்னா, மற்ற நாட்டுல இருந்து ரெஃப்யூஜிஸ் அவங்களாம் இந்த நாட்டுக்குள்ள வராம இருக்க, தீவிரவாதிங்க வராம இருக்க, இதுக்காக மற்ற கண்ட்ரிஸ் எல்லாரும் அவங்களோட வார்ஷிப் எல்லாம் ஷேர் பண்ணி அந்த சர்வைலன்ஸ் எல்லாத்தையுமே ஒரு ஒரு கண்ட்ரி ஒரு ஒரு ரீஜியன்ல பார்த்து ஃபுல் ஏரியாவை கவர் பண்ணிக்குவாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப லாஸ்ட் இயர் வந்து ஃபின்லாண்டு நேட்டோல சேர்ந்துட்டாங்க. இதனால பாத்தீங்கன்னா இப்ப ரஷ்யா ஈஸியா யூக்ரைன்ல அட்டாக் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி மறுபடியும் யூரோப் கண்ட்ரிஸ் எதுலயுமே அட்டாக் பண்ண முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா ஃபின்லாண்டுக்கும் ரஷ்யாவும் எவ்வளவு பார்டர் ஷேர் பண்றாங்கன்னா எட்நூத்தி எழுபது மைல். அது மட்டும் இல்லாம ரஷ்யா வந்து இந்த வெஸ்ட் கூட கனெக்ஷன் வச்சுக்கிறதுக்கு ஒரே சீவே எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பால்டிக் சீவே தான். இப்போ ஃபின்லாந்து இதுல சேர்ந்ததுனால என்ன ஆச்சுன்னா, இப்போ யூஎஸ்ஷிப்பு யூரோப்ல இருக்க எல்லா கண்ட்ரிஸோட கப்பலும் போயிட்டு வார்ஷிப்பும் ஃபின்லாண்ட்ல நிறுத்தி வைக்க முடியும். ஏன்னா அவங்களும் ஒரு nato மெம்பர். அதனால இப்ப ரஷ்யா இங்க இருந்து வாருக்காக கிளம்புறாங்கன்னா ஸ்டார்டிங்லேயே மற்ற கண்ட்ரிஸ் எல்லாருமே அதை தடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம ரஷ்யாவோட நியூக்ளியர் பவர், நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோலா பெனிசுலா அப்படின்ற இந்த இடத்துல தான் இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா ஃபின்லாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப யுக்ரைன்ல என்ன நடந்தது, எல்லாமே கிரவுண்ட் ட்ரூப்ஸா போய் தானே அந்த ஏரியாக்குள்ள இன்வைட் பண்ணாங்க. அந்த மாதிரி ஃபின்லாண்ட்ல பண்ண முடியுமானா இல்ல. ஏன்னா இப்ப நீங்க இந்த பார்டர் ஓரம் இருக்குல்ல, இந்த எல்லா ஏரியாவையும் செக் பண்ணீங்கன்னா இது எல்லாமே ஸ்வாம்ப், அதாவது இந்த சதுப்பு நிலம் இல்ல அந்த மாதிரி ஏரியா. அதனால இதுல டக்குன்னு கிரவுண்ட் ட்ரூப்ஸ் போயெல்லாம் ஒரு ஏரியால இருந்து ஒரு ஏரியால அட்டாக் பண்ண முடியாது. இதுல இந்தியாவுக்கு என்ன அட்வான்டேஜ் இருக்கு இல்ல டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னா, இந்தியா தான் இப்ப வேர்ல்டுல எமர்ஜிங் மார்க்கெட், அதாவது அதிகமா இளைஞர்கள் இருக்கிறது, அது மட்டும் இல்லாம அதிகமா பொருள் வாங்கக்கூடிய மார்க்கெட். இப்போ வேர்ல்டுல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா இந்தியால தான் வந்து இளைஞர்கள் அதிகமா வேலைக்கு இருக்காங்க. இப்போ எல்லா சப்ளை செயினும் கட் ஆகும். அது மட்டும் இல்லாம நிறைய ப்ரொடக்ஷனும் கம்மியாகும் இல்லை, ஏன்னா எல்லாரும் அந்த வார தானே கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. இதனால பாத்தீங்கன்னா இந்தியாவோட குரோத் பெருசா பாதிக்கப்படும். இப்போ யூஎஸ் நேட்டோல இருந்து போனா அது உலகத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும், இந்தியாவை எந்த அளவுக்கு பாதிக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதோட நாளைக்கு உங்களை வேற வீடியோல பார்க்கலாம்.